அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படின்னா என்ன அப்படின்னா, பிறக்கும் பொழுது நம்ம சிறு வயசுல ஒரு தொட்டில் பிள்ளையாக இருந்து கயிறு கட்டுற ஃபங்க்ஷன்பாங்க. ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் அப்படி இருக்கிறப்ப நம்ம நல்லா அலங்கரித்து ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு வந்து நாற்பத்தொம்பது வயசு ஆகுது. இப்போ என்னுடைய ஃபோட்டோ பார்த்தோம்னா வித்தியாசம் இருக்கும். நான் போடுற ட்ரெஸ்ஸுக்கே வித்தியாசம் இருக்குது. இது போல் நம்முடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து நம்மளுடைய பலாபலங்கள் பார்ப்பதை விட நம்மளுடைய ஒவ்வொரு வயதுக்கும் மூன்று டிகிரி அப்படிங்கிற வீதாச்சாரத்தில் நம்முடைய பிறப்பு கால லக்ன புள்ளியிலிருந்து நம்முடைய வயது வளருது போல் நம்மளோட ஜாதகமும் வளருது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு அதிலிருந்து அந்த அட்சய லக்னம் வளரும் லக்னம் அப்படிங்கிற இடத்துலேருந்து நாம் பலாபலங்கள் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறது துல்லியமாக வரும். ஒரு கல்யாணத்தில் வந்து ஒரு பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்து இப்போ உள்ள ஃபோட்டோ தான் அனுப்புவாங்க. பையன் பிறந்த பிறந்த ஃபோட்டோ அனுப்ப மாட்டாங்க. பிறக்கும் பொழுது ஒரு வயசு பையனா என் பையன் இப்படி இருந்தான், இவனுக்கு பொண்ணு விடுன்னு கேட்க மாட்டாங்க. என்னோட பையனுக்கு இப்போ இருபத்தேழு வயசு ஆகுது, அவனோட உடல் தோற்றம், உடல் பொலிவு, அவன் வேலை பார்க்குற தன்மை, அவனோட உடல் அழகாக பாருங்க, இப்படிப்பட்ட பையன் என்ன வேலை பார்க்குறான், அவனுக்கு வரன் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஒரு வயசு பையன்ல என் பையன் எப்படி அழகா தவழ்றான் பாருங்க, எப்படி அழகா ஓடுறான் பாருங்க, அவனுக்கு பொண்ணு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? அது போலதான் வாழ்க்கை அப்படிங்கிறது வளர்ந்து வருகின்றது. அதுபோல இன்றைய வளர்ச்சியின் தன்மையில நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நபர் நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. முதல்ல அதை படிப்போம். அன்பிற்குரிய சகோதரர் திரு காளிமுத்து அவர்களுக்கு மனம் நிறைந்த காலை வணக்கம். ஏஎல்பி முறையில் ஒரு சந்தேகம், இதை தெளிவுபடுத்த அன்புடன் வேண்டுகிறேன். ஒரு பாதம் கடக்க ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாட்கள், மொத்தம் நானூற்றி ஐந்து நாட்கள். இதை நாற்பத்தி ஐந்து நாட்கள் வீதம் பிரித்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இந்த பிரிவு சரியா என்பது எப்படி என்றால், சூரியனுக்கு தசா காலம் ஆறு வருடம், சுக்கிரனுக்கு இருபது வருடம். இப்படி இருக்க எப்படி சமமாக நாற்பத்தி ஐந்து நாட்கள் பிரிவு வரும்? தசா காலத்திற்கு ஏற்றவாறு தானே பிரிவு வர வேண்டும். இந்த சந்தேகத்தை விளக்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். அதாவது இவங்க வந்து பாரம்பரியம் தெரிஞ்சவங்க. இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வாட்டுக்கு யூடியூப்பில் வந்து தசான்னு சொல்லி நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்கா கிரகங்கள் மாறி நடத்துவாங்கன்னு சொல்றீங்கன்னா அது எப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள். அதாவது அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் அவருடைய புத்தகங்களில் நல்லா தெளிவாக விளக்குறாங்க. அட்சலக்கண பத்ததி பாகம் மூன்று பாகம் இரண்டு இது சூப்பராக விளக்கும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்சய லக்னம் அப்படிங்கிறது இந்த உடல் அனுபவிக்கின்ற நன்மைகள் தீமைகள். அட்சய ராசி அப்படிங்கிறது நம்முடைய ஆழ் மனம் எதை நோக்கி இயங்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறது. எனக்கு இருபத்தேழு வயசாகுதுங்க, நான் இப்போ வீடு கட்டணும்னு நினைப்பேன், ஒரு அழகான பொண்ணை பார்த்து காதலிக்கணும், அவளை கல்யாணம் முடிக்கணும்னு நினைப்பேன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வயதோட்ட தன்மையில, வயது முதிர்ச்சியின் அடிப்படையில் ஆளுக்கு தக்க எண்ணங்கள் செயல்கள் அப்படிங்கிறது மாறும். அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது அட்சய ராசி. அதாவது பிறக்கும் பொழுது இருந்த சந்திரன் இருந்த இடத்துல இருந்து அவர் ஒரு தசை நடத்துவார். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி திசைகள் மாறிக்கிட்டே போகும். இப்போ என்னைக்கு தசை ஓடுது அப்படிங்கிறோம்ல, அது அட்சய ராசி. பிறக்கும் பொழுது ஒரு லக்னம் நம்மளுக்கு இருந்தது. சரிங்களா? வயது வளர்ந்துருச்சு அப்போனா நம்மளுக்கு வந்து வளரும் லக்னம் அப்படின்னா அட்சய லக்னம் எங்க இருக்கு அப்படின்னு ரெண்டையும் பார்க்குறோம். அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க, அட்சய ராசிக்கு நம்மளோட உடல் மனசு எண்ணங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதை ஒரு உதாரணமாக சொன்னா உங்களுக்கு இலகுவாக புரியும். வாங்க, இது வந்து என்னுடைய ஜாதகம் தான், வேற யாரோட ஜாதகம் கிடையாது. பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது எனக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மம். சரிங்களா? பிறக்கிறப்ப நான் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கேன். சரிங்களா? என்னுடைய பிறப்புகால லக்ன புள்ளி அப்படிங்கிறது மகம் ஒன்று. சரிங்களா? இன்னைக்கு எனக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக நாற்பத்தொம்போது நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால எனக்கு வந்து அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது வந்து தனுசாக போகுது, உத்திராடம் ஒன்று போகுது. இப்படி இருக்கிறப்ப நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, சில நேரங்களில் இங்கே பாருங்களேன், இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சரிங்களா? சில நேரங்களில் நம்மளுடைய வந்து இயக்க புள்ளிகள், உதாரணமாக இந்த தனுசுல வந்து மூலம் ஒன்று, மூலம் இரண்டு, மூலம் மூன்று, மூலம் நான்கு, பூராடம் ஒன்று, பூராடம் இரண்டு, பூராடம் மூணு, பூராடம் நான்கு, அதுக்கடுத்து தான் உத்திராடம் நாலு. அப்போனா இப்படி வர்றப்ப மூலம் நான்கு அப்படிங்கிற போகிறப்ப நவாம்ச புள்ளி எட்டாம் இடத்தை தொட்டு செல்லும். அப்போனா ஏற்கனவே எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னோம்னா, ஐயோ நவாம்ச புள்ளி எட்டில் போகுது, சுயஜாதத்திலே கிரகங்கள் வந்து எட்டாம் இடத்துல இருக்காங்க, அப்படின்னா அதிகமாக கஷ்டப்படுவோமோ அப்படிங்கிற சிந்தனா சக்திக்கு நம்மளை அறியாமல் ஆட்படுவோம். சரிங்களா? அப்படிலாம் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறத அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னோம்னா, பொதுவாகவே சரிங்களா, நம்மளுக்கு இயங்குகின்ற நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உத்திராடம் ஒன்று போகுது. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஏஎல்பி அப்படின்னா உத்திராடம் ஒன்று சூட நட்சத்திரம் போகுது. இப்படி இருக்கிறப்ப பாரம்பரிய முறைப்படி பார்க்குறப்ப இந்த பாரம்பரிய தசை அப்படிங்கிறது எனக்கு என்ன போகுதுன்னா, நான் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பூராட நட்சத்திரம். சரிங்களா? இங்கே பாருங்க, சந்திரன் வந்து தனுசுல இருக்கிறார். சரிங்களா? அப்போனா பிறக்கும் பொழுது சுக்கிரனுடைய திசையில நான் பிறந்தேன். சரிங்களா? சுக்கிரன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், தசையை வந்து சூரியன்ட்ட கொடுப்பார். அதாவது பூராட நட்சத்திரம், அடுத்து உத்திராட நட்சத்திரம், அடுத்து சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம், அடுத்து செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரம், அடுத்து செவ்வாயோட அவிட்ட நட்சத்திரம் முடிஞ்சு சதயம் அப்படிங்கிற ராகுட நட்சத்திரம், அதுக்கடுத்து தன் பொறுப்புகளை இங்கே இருக்கிற பூரட்டாதி அப்படிங்கிற குருபகவான்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. எது? அட்சய ராசி அப்படிங்கிறது எனக்கு வந்து இங்கே இருக்குது.
இங்கே பாருங்க, பூரட்டாதி ஒன்றுன்னு போகுது. சரிங்களா? ஏஆர்பி அப்படிங்கிறது வந்து அட்சய ராசி. சரிங்களா? அப்படின்னா அட்சய லக்னம் என்னதுன்னா தனுசு. சரிங்களா? அட்சய ராசி அப்படிங்கிறது என்ன போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கும்பத்துலேருந்து இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம முதல்ல சொன்னோம்ல, எட்டாம் இடத்துல ஒரு கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உதாரணமாக அட்சய லக்னத்தை இயக்குகின்ற லக்ன நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது உத்திராடம் ஒன்று அப்படிங்கிற சூரியன். சரிங்களா? இந்த சூரியன் அப்படிங்கிறவர் நானூற்றி அஞ்சு நாள் இயக்கணும். ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படிங்கிற வீதாச்சாரம் நானூற்றி அஞ்சு நாள். இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய பொறுப்புகளை பிரித்து ஒன்பது கிரகத்துக்கு தர்றாரு. அப்போ நாற்பத்தஞ்சு நாள் தான் வச்சுக்கிறாரு. அடுத்த நாற்பத்தஞ்சு நாளை யார்கிட்ட கொடுக்குறாருன்னா சூரியனுக்கு அடுத்த நட்சத்திரம் யாரு அப்படின்னோம்னா நமக்கு வந்து சந்திரன் திருவோணம் அப்படின்னு அவர்கிட்ட கொடுக்குறாரு. சந்திரனுக்கு அடுத்த நட்சத்திரம் யாரு அப்படின்னா செவ்வாய், அதனால அவர்கிட்ட கொடுத்துறாங்க. இப்படி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாளாக கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இவங்களும் என்ன பண்றாங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாளையுமே ஒன்பதால வகுத்துடுறாங்க. இப்படி பிரிஞ்சு வரும். அதாவது நானூற்றி அஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள், ஐந்து நாள், பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷம், பத்து நிமிஷம் அப்படின்னு வந்து வரும். அப்படியே நம்ம வந்து துல்லியமாக எடுக்க முடியும். சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்போ இதான் என்னுடைய இது ஏஎல்பி தசாங்கிறது இதுதான். சூரியன் அப்படிங்கிறவர் வந்து நானூற்றி அஞ்சு நாள் இயங்குறார். இந்த சூரியன் என்ன பண்றாரு, தன்னுடைய பொறுப்புகளை நாற்பத்தஞ்சு நாளாக குருட்ட கொடுக்குறாரு. இந்த குரு என்ன செய்யறாருன்னா தன்னுடைய பொறுப்புகளை செவ்வாயிட்ட கொடுக்குறாரு. அதாவது அஞ்சு நாள் இயங்குறது இன்னைக்கிலிருந்து. சரிங்களா? செவ்வாய் இயங்குறாரு. இந்த அஞ்சு நாள்லையும் இந்த செவ்வாய் என்ன பண்றாரு, அதையும் உள்பிரிவு பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கிறப்ப இன்னைக்கு சரிங்களா, நானூற்றி அஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள், அஞ்சு நாள், பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷம் அப்படிங்கிற இயக்கிறது யாருன்னா இன்னைக்கு சனி பகவான் இயங்குறாரு. இவரும் தன்னுடைய வேலையில வந்து ஒன்பதா பிரிச்சுறாரு. பிரித்து ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கிறத சந்திரன் அப்படிங்கிறத இயங்குறாரு. அந்த ஒன்றரை மணி நேரத்தையும் திரும்ப ஒன்பதால பிரித்து கடைசி பத்து நிமிஷத்தை சூரியன் இயக்குறார். இது எல்லாமே எப்போ நடக்குது அப்படின்னா இன்னைக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலையில் எட்டு நாற்பத்தி மூணுக்கு இந்த சார்ட் எடுத்துருக்கிறோம். சரிங்களா? இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேரில் வரவே வராது, பெய்டு சாஃப்ட்வேர், பேசிக் சாஃப்ட்வேரில் வரும். சரிங்களா? ஏஎல்பி படிக்கிறவங்களுக்கு இது கிடைக்கும். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இப்போ பத்து நிமிஷம் நம்மளுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடியும். இதுதான் அதில் உள்ள பெஸ்ட்டானது. அட் ப்ரெசன்டில் என்ன அப்படின்னு இப்படி இருக்கிறப்ப இந்த சார்ட் படி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷத்தை இயக்கிறது யார் அப்படின்னா நம்ம வந்து சனி பகவான் சொன்னோம். சரிங்களா? அப்போனா இந்த சார்ட் படி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சார்ட் படி நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா எட்டாம் இடம் சம்பந்தமான வேலைகளை சனி இயக்குவார். ஏன்னா சனி இருக்கிறது எட்டில், இரண்டாம் அதிபதி இருக்கிற சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அவர் தான் இந்த பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷத்தை இயக்கணும். அப்போ நான் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு வர்ற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஜோடம் சார்ந்த கருத்துக்களை பேசும் பொழுது சனியோட பார்வை ரெண்டை தான் பிடிக்கும். ஜோடம் சார்ந்த வருமானங்கள் நம்மளுக்கு வரணுங்கிற பிராப்தம் உண்டு. காலையிலே வந்துருச்சு. சரிங்களா? அந்த அந்த கேள்வி கேட்டதுக்கு விவரம் சொன்னேன், எனக்கு ஒரு இரநூத்தி ஒரு ரூபா போட்டு விட்டாரு. சரிங்களா?
அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைய செயல் என்ன, என்ன நடக்கு, ஏது நடக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும். இது வந்து என்ன அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் அட்சய லக்ன தசா இது வந்து எப்படி எடுக்கிறாங்க? உடலுடைய இயக்க புள்ளிகள், அட்சய லக்னத்துக்கு உள்ளே இருக்கிற நம்மளுடைய நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறோம்ல, இப்போ சொன்னோம்ல உத்தரடம் ஒன்று எனக்கு போகுது, இதுல இருந்து எடுக்கிறாங்க. ஆனால் பாரம்பரிய முறைப்படி பார்க்கறது வந்து அட்சய ராசி அப்படின்னு போகுது. நம்ம சொன்னோம்ல, பிறக்கும் பொழுது நான் தனுசு ராசி புராண நட்சத்திரத்தில் பிறந்தேன். இன்னைக்கு எனக்கு தசை என்ன ஓடுது? குரு தசையில் குரு புத்தி ஓடுது. அப்புறம் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னா ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அட்சய ராசி அப்படிங்கிறது இங்கிருந்து இயங்குது, இதுல இருந்து மூன்றாம் இடத்துல இருக்குது. அட்சய லக்னத்துக்கு அஞ்சுல இருக்குது. அப்போ நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏபி அட்சய பாவகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாருங்க திருவாதிரை ரெண்டுல போகுது. சரிங்களா? அப்போனா இந்த ஏபி அப்படிங்கிறது எதை சுட்டி காமிக்கும் அப்படின்னோம்னா, அட்சய லக்னத்திற்கு எந்த இடத்துல ஏபி போகுதோ அது சார்ந்த நினைவுகள், என்ன கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அப்படின்னா இன்றைய என்னோட நிகழ்வுகள் என்னோட இரண்டாவது பையன் சார்ந்து, என்னுடைய மனைவி சார்ந்து, சரிங்களா, தொழில் சார்ந்த அழுத்தங்கள் சார்ந்து அப்படிங்கிற மாதிரி போகும். பத்துக்கு அது பத்தாம் வீடு. சரிங்களா? இப்படித்தான் போகுங்கிற தன்மை இருக்கு. அப்போனா நான் நானூற்றி அஞ்சு நாளை பிரித்து வரும் பொழுது இன்னைக்கு எப்படி இயங்குதுங்கிறத ஏபி காமிக்கும். இதே நேரத்தில் இந்த ஒன்பது கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்கிறாங்களோ அவங்க இருக்கிற இடத்துக்கு தக்கைய ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போனா நம்ம என்ன சொன்னோம், அட்சய லக்னத்தில் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இன்னைக்கு ஏஎல்பி தசாப்படி சனி பதிமூணு மணி நேரம் இருபது நிமிஷத்தை இயக்கணும். இந்த போட்டிருக்கா சனி அஞ்சுன்னு போட்டிருக்கா. எனக்கு வந்து எட்டாம் இடத்துல இருந்து இந்த செயல் நடக்குது அப்படின்னு உணரணும். அப்போனா நம்மளுக்கு பாருங்க, இயங்குகின்ற நவாம்ச புள்ளி எங்கே போகுதோ லக்னத்திலே விழுது. இது வந்து நல்லதுதான், ஒன்று நாலு ஏழு பத்துல போகுது. இருந்தாலும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலமான காலம். அப்படி வந்து நம்மளுக்கு நம்மளே திட்டமிட்டு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம். சரிங்களா? அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் அட்சய லக்னத்திற்கு ஒரு தசா, அட்சய லக்ன தசா அப்படிங்கிற ஒன்று உண்டு. அப்புறம் பாரம்பரிய முறைப்படி பார்க்குறப்ப சந்திரன் பிறப்பு கால சந்திரன்ல இருந்து அந்த நம்மளுடைய மனதின் இயக்கங்கள், என்ன ஓட்டங்கள். நம்ம சொன்னோம்ல, ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் என்ன நினைப்பான், ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிக்கணும்னு நினைப்பான். இதே இது நாற்பது வயசுக்கார பையன் நினைப்பான், ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைப்பான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். ஒரு அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசால என்ன சொல்வார், என் பேரன் பேத்தி நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் நல்லா இருக்கணும் பாரு. அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது மாறும், உடல் இயக்கங்களும் மாறும். அப்போனா உடல் அப்படிங்கிறது அட்சய லக்னமாகவும், எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது அட்சய ராசியாகவும் இது வந்து இருக்கும். அப்போனா அட்சய லக்னத்திற்கு அட்சய ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு அப்படின்னா சஷ்டாசகமாக இருந்துட்டா நம்ம மனசு சொல்றத உடம்பு கேட்காது, உடம்பு சொல்றத மனசு கேட்காது. ரெண்டுமே இப்படி மாறி மாறி வரும். சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஒரு அண்ணன் வல்லரசு அப்படிங்கிற வந்து ஒரு ஜாதகம் கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சார் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து நான் படிக்கலாமா, ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு. அது என்னத்தை சொல்ல, அதாவது நம்மளுடைய இதெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணலாம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கேள்வி எடுத்தால் பண்ணலாம், ட்ரை the level best அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவருக்காக நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு, சரிங்களா? பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஏஎம். பிறந்த ஊர் சேலம். நேற்று வந்து ஒருத்தவங்க வந்து ஃபுட்பால் விளையாட்டு சம்மந்தமாக வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் வந்து தொழில் முறையாக உடல் வலு ஏற்றி ஃபுட்பால் விளையாட்டு விளையாண்டு அதிலே ஒரு முன்னேறி எனக்கு அது தொழிலாக மாறுமா அப்படின்னு, அதாவது நம்ம ஆல் இண்டியா லெவலில் ஒரு ஃபுட்பால் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மூன்றாம் பாகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பொதுவாக விளையாடு விளையாட்டு விளையாட்டு சம்பந்தமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது செவ்வாயை பார்க்கணும்னு அது சொல்லியிருந்தோம். அதே தான் செவ்வாயவும் கண்டிப்பாக பார்க்கணும். அது போக பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னா நான்காம் பாகத்தையும் பார்க்கணும். ஏன் மூணாம் பாகத்தை பார்க்கணும் அப்படின்னு நேற்று நம்ம சொன்னோம் அப்படின்னா, மூணுங்கிறது முயற்சி. என்னுடைய முயற்சி நல்லா இருந்தால் தான் நான் இதுலேயும் ஜெயிக்க முடியும், சரிங்களா? இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க இந்த கேள்வி, வல்லரசுங்கிறவர் கேட்குறாரு, எனக்கு வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்குமா, படிக்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்குறாரு. அப்போனா இவர் எப்படி இருக்கிறாருன்னா, வேலை கிடைக்குன்னு தெரிஞ்சால் படிப்போம், வேலை கிடைக்காம தெரிஞ்சால் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அடுத்தடுத்த வேலையை பார்ப்போங்கிறாரு. அந்த மைண்டு, சரிங்களா? முன்னக்கூடியே தெரியணும்னு நினைக்கிறார், அதுக்காக எடுக்கிறோம். இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினோரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஏஎம், பிறந்த ஊர் சேலம், ஆண், சரிங்களா? அப்படின்னா பிறப்புகால லக்னம் இவருக்கு என்ன போகுது அப்படின்னா கடகம், சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன போகுது அப்படின்னா கன்னியாக போகுது, சரிங்களா? இருக்கட்டும். முதல்ல விட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உத்திரம் மூணு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. உத்திரம் ரெண்டு முடிஞ்சு உத்திரம் மூணு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? மூன்றாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். இவர் தான் பத்து வருடத்தை இயக்கக்கூடியவர், சரிங்களா? சாரி, மூன்றாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். இரண்டாம் அதிபதி தான் சுக்கிரனு, மூன்றாம் அதிபதி யாருன்னா செவ்வாய், சரிங்களா? இந்த மூன்றாம் அதிபதியா இருக்க செவ்வாய் அட்சய லக்னத்துக்கு ஆறுல இருக்கறனால இவர் நல்ல ஒரு முயற்சி பண்ண நினைச்சா கூட ஜாதகரை தடுத்துக்கிடுவார், சரிங்களா? அதாவது அட்சய லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செவ்வாயா இருக்கிறாரு. அந்த செவ்வாய் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கனால இந்த நட்சத்திர புள்ளி முடிகிற வரைக்கும், உத்திரம் மூன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் இவர் வந்து எந்த ஒரு போட்டித் தேர்வு எழுதினாலும் ஜெயிக்க முடியாது. இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த அதிபதி வந்து சுட்டி காமிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் போருங்க, நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணுங்க. இப்போ நீங்க பரீட்சை எழுதலாம், படிக்கலாம் அப்படின்னா படிக்கலாம். ஆனா அந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன், சரிங்களா?
ரெண்டாம் அதிபதி யாருன்னா நம்ம சுக்கிரன். அவர் எங்க இருக்காரு? அட்சய லக்னத்திற்கு எட்டுல, இரண்டுக்கு ஏழுல. அப்போனா ஜாதகருடைய தவறுகள் போட்டித் தேர்வு எழுதுறதுலையும் படிக்கிறதுலையும் இவர் முயற்சி எடுக்கிறத தடுமாறுறாங்கிறத உணர்த்துது. அதாவது ஜாதகரின் தவறுகள், விளையாட்டுத்தனமாக இருக்குதும்பாங்க. சரிங்களா? அதன் காரணமாக சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குதும்பாங்க. எதை பற்றியும் கேர் பண்ணாத தன்மையாக இருக்கிறனால அவங்களுக்கு அந்த தன்மை இருக்கும். சரிங்களா? கலையரசி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அடுத்த ஜாதகம் என்ன கேட்குறாங்கன்னா, சார் கவர்மெண்ட் ஜாப் எப்போ கிடைக்கும் சார்? இவங்க ஏற்கனவே பரீட்சை எழுதியிருக்காங்களான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிறத விட, நான் வந்து பரீட்சை எழுதியிருக்கிறேன், அதில் எனக்கு வின் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்கலாம். அதுவும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அட்சய லக்னாதிபதி அட்சய நட்சத்திராதிபதியும் முக்கியமானவங்க. சரிங்களா? இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் காலையில் பிறந்த ஊர் வந்து சேலம். யார் யாரெல்லாம் ஜாதக ப்ரிடிக்ஷன் கேட்குறீங்களோ அவங்களாம் பக்கத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு கண்டிப்பாக நம்ம பண்ணணும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அதனால் அந்த கிரகங்களோட இயக்கங்கள் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். கலையரசி மேடம், இவங்களுடைய பிறப்பு கால லக்னம் அப்படி அது எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேசம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுதுன்னா மிதுனம். சரிங்களா? அப்படியே இருங்க. மிதுனத்தில் புனர்பூசம் மூணு போகுது. ஏபி எங்கே போகுது? அஸ்வினி ஒன்றில் போகுது. சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு வந்து அந்த லக்னம் அப்படி வந்து நெருக்கி முடிய போகுது. சரிங்களா? அப்போனா இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம், இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம். அப்போனா இந்த நாள் முடிஞ்சுன்னா இங்கிட்டு மாறிடும். அப்புறம் ஒரு அறுபது நாள்ல இங்கே மாறி வர்றதுக்கு பிராப்தம் இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் லக்னம் முடிய போகுது. அப்படின்னா இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் வந்தோடனே இங்கிட்டு மாறிடும். சரிங்களா? அப்படின்னா ஏஎல்பி அப்படிங்கிறது வந்து கன்வெர்ட் ஆக போகுது. அப்படின்னா மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து புதன் ஆயிடுவார். மூன்று பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறனால இவங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது தடைபடணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்குது. அப்படின்னா போட்டித் தேர்வு எழுதுனாங்கன்னா இவங்க வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு அட்சலக்கணம் மாறும் பொழுது போட்டித் தேர்வு போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்கள் ஜாதகரின் கவனக்குறைவின் காரணமாக தடுமாறும், விரயமாகும் அப்படிங்கிற இருக்குது. சரிங்களா? அப்போனா கவர்மெண்ட் எக்ஸாம் நம்ம எழுதணும்னா போட்டித் தேர்வு எழுதணும், இன்டர்வியூ போகணும், அட்டன் பண்ணோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் தடைகள் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? சாமுண்டி இசைங்கிறதுக்கு நம்ம நேத்தா விவரம் சொல்லியிருக்கோம். நேற்று உள்ள வீடியோவை வந்து பாருங்கள். சரிங்களா? நேற்று என்ன தலைப்பை போட்டிருந்தோம்னா இறந்தவர்கள் கனவில் வந்தால் அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருந்தோம். அந்த வீடியோவை திரும்ப ஒருக்க பாருங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. சரிங்களா?
அதாவது ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. நேற்று லைவ்ல வந்து விவரம் கேட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா அதே ஒரு விவரம் கொடுத்துருக்காரு. அட்சய அதாவது என்னுடைய பிறப்புகால லக்னம் ரிஷபம், அட்சய லக்னம் விருச்சிகம் என்று சொன்னீர்கள். அதாவது அட்சய ராசியை பற்றி கேட்டிருந்தாங்க. அட்சய லக்னமும் அட்சய ராசியும் இந்த ராஜேந்திரங்கிறவருக்கு வந்து நல்லா இருக்குது. அவருக்கு இயங்குகின்ற தசை வந்து புதன் தசை அப்படி இருந்தது. எட்டு பதினொன்றுக்குரியவராக இருந்ததுனால எதிர்பாராத திடீர் குருட்டு யோகம், உழைக்காத வருமானம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நேற்று லைவ்ல சொல்லியிருந்தோம். அதைத்தான் அவர் கேட்குறாரு. பெரிய முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அப்புறம் அதற்கான முயற்சிகள், மறைமுக வருமானம் வருவது போல நாம் வந்து முயற்சி எடுக்கணும். சரிங்களா? வெற்றி கிடைக்கும். அப்புறம் ஒருத்தவங்க ராஜஸ்தான்லேருந்து கேட்குறாங்க. அது நீ மூச் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து கேட்குறாங்க. அது ஆப்பில் வருமானு தெரில. சரிங்களா? அது நம்மளுக்கு இப்போ லைவ்ல சடனாக எடுக்க முடியாது. அதனால் வேற உங்களுக்கு பார்ப்போம். சரிங்களா? அதாவது நம்ம வச்சுக்கிறது வந்து கையில் வச்சுக்கிறது ஃப்ரீ சாஃப்ட்வேர். இதில் வந்து ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா அட்சரேகை திருக்கரேங்கிறத வந்து நம்ம வந்து பதிவு பண்ணி எடுக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதனால் நம்ம வந்து தேவைப்படுறவங்க வந்து நம்ம ஒரு கன்சல்டேஷன் மாதிரி வாங்கிக்கோங்க. Nine eight four three seven eight one seven eight eight இதுதான் நம்ம நம்பர். சரிங்களா? வினோத்குமார் அப்படின்னு வந்து நம்ம ஜாதகம் சொல்ல போகிறோம். இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம். சரிங்களா? பிறந்த ஊர் சேலம். அதாவது அவங்க கேட்டவங்க வந்து ராஜஸ்தான்ல தான் கேட்குறாங்க. அந்த ஊர் பேர் வந்து நீ மூச்சுன்னு இருக்கு. அது ஆப்பில் வருமானு தெரில, வரலன்னா சங்கடம். ஆனால் என் கையில் வச்சிருக்கிற ஃபோனில் இருக்கும். நம்ம அது வந்து பெய்டு சாஃப்ட்வேர். சரிங்களா? அதனால் அதில் இருக்கும். ரெக்கார்டிங் பண்ணுற ஃபோனில் வந்து இருக்கும். கீழே வச்சிருக்கிறது வந்து நார்மல் ஃபோன். நார்மல் சாஃப்ட்வேரில் வந்து நம்ம பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. என்ன காரணம்னா பெய்டு சாஃப்ட்வேரில் வச்சு தான் பலன் எடுக்க முடியுங்கிறது கிடையாது. மக்களுக்கு அனைவருமே நார்மலாக இருக்க ஒரு ஃபோனை வச்சு கூட ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிறத வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆப் வரும். அதில் டேட்டா பார்த்து டைமை பார்த்து ஃபிட் பண்ணால் உங்கள் ஜாதக கட்டம் உங்களுக்கு வரும். அதுலேருந்தே நம்ம சொல்கிறத பார்த்து ஓ இதைத்தான் அவர் சொல்கிறாரு, நம்மளுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு நம்ம தெரிய முடியும். அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நேரம் வந்து அஞ்சு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் காலையில் சேலம். கல்யாணம் எப்போ ஆகும் சார்? ஆம். கல்யாண சாப்பாடு போடவா? பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நமக்கு வந்து தனுசாக போகுது. உத்திராடம் ஒன்று. வாங்க என் கூட சேர்ந்தாலும் இப்போ கோச்சார கிரகங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதியாக இருக்கிற புதன் இப்போ வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அப்போனா இப்போயே உங்களுக்கு வரன் வந்திருக்கும். கோச்சாரம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? வருகின்ற வரனை விட்டுறாதீங்க. நம்மளுக்கு வந்து கல்யாணம் டக்குன்னு முடின்னு இருக்கு. கொஞ்சம் கனத்த தேகமுடைய ஒரு வரன் வரணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம சொல்கிற பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு கனத்த தேகமுடைய வெளியூர்லேருந்து வருகின்ற மணமகள், ம் வெளியூர்லேருந்து இல்லை, சாரி, அதாவது மெடிக்கல் சயின்ஸ் படித்த டாக்டராக இருக்கிற, நர்ஸாக இருக்கிற, போலீஸாக இருக்கிற, இரவு நேர பணி பார்க்குற, இல்லை ஐடி ஃபீல்டாக இருந்தாங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு பார்க்குற, இப்படி பார்க்குற ஒரு துறையில் இருக்கிற ஒரு வரன் உங்களுக்கு வரணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? கல்யாணம் முடிச்சுக்கலாம். ரொம்ப காலங்கள் வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. கோச்சார கிரகமும் நல்லா சப்போர்ட் பண்ணுது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வரன் வந்திருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் யூடியூப் முடிஞ்சனா கூட யூடியூப் கீழே கூட கமெண்ட் போடுங்க, வந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா கோச்சாரம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுது. அந்த வரனை ப கைப்பற்றிக்கோங்க. நீங்கள் வந்து சேலத்தில் தான் இருக்கிறீங்க. நம்ம திருநெல்வேலி இருக்குது பார்த்தீங்களா? திருநெல்வேலியில் இருக்கிற நெல்லையப்பர் கோயில். சரிங்களா? இந்த கோயிலில் போய் நீங்கள் போய் ஒரு ரெண்டு மாலை வாங்கி சாமி கழுத்தில் போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து வருகின்ற வரனே நம்மளுக்கு வந்து அமையறதுக்கான பிராப்த கூறுகள் வந்து அதீதமாக இருக்குது. சரிங்களா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நெல்லையப்பர் கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. எனக்கான வரன் இந்த பூலோகத்தில் யாருக்கா கொடுங்கன்னு கேளுங்க. வருகின்ற பெண் ஒன்று அதீதமான தெய்வீக வழிபாடு பண்ணவங்களா இருப்பாங்க, இல்லை உருவத்தில் கொஞ்சம் குண்டா இருப்பாங்க. சரிங்களா? வாக்கிங் போனால் சரியாயிரும். எக்ஸசைஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் பண்ணால் உடம்பு வந்து ஸ்லிம் ஆயிரும். சரிங்களா? ஒரு சிலர் ஒல்லியா லீனா எப்பயும் போல இருப்பாங்க. ஆனால் ஆன்மீக பற்று அதிகமாக இருப்பாங்க. சரிங்களா? ஆளுக்கு தக்க மாறுபடும். நல்ல பெண் கிடைக்கணுங்கிற தன்மை இருக்குது. பிரச்சனைக்குரிய மணமகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படின்னா ஆடிட்டிங் படித்த ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற, இல்லை ஒரு பேங்க் அப்படின்னா பேங்க்ல வந்து லோன் செக்ஷனில் உட்காந்துருக்கிற, பிரச்சனைகளையே சந்திக்கிற. சரிங்களா? ஒரு டாக்டர் பொண்ணு, நர்ஸு பொண்ணு, போலீஸில் இருக்க வேலை பார்க்குற பொண்ணு, சரிங்களா, மெடிக்கல் ஸ்டோரில் வேலை பார்க்குற பொண்ணு, இப்படிப்பட்ட வரன் தான் வரணும் இருக்குது. அப்படிப்பட்ட வரனை தேர்ந்தெடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? அவங்க எல்லாருமே இரவு நேர ஷிஃப்ட் வேலைக்கு போயிடுவாங்க. அதனால சரிங்களா? நீங்களும் இப்போ வெளியூரில் இருக்கிறங்கிற தன்மை இருக்குது. எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த நாட்டில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு பிரிதொரு லைவ்ல சந்திப்போம். நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன? அட்சய லக்ன தசா அப்படிங்கிறது உடல் இயங்குகின்ற இயக்கத்தை வந்து இன்னைக்கு எதை இந்த உடல் சந்திக்குது அப்படிங்கிறது அட்சய லக்ன தசா. அட்சய ராசி அப்படிங்கிற பாரம்பரிய முறைப்படி இருக்கிற பிறப்பு கால சந்திரன்ல இருந்து எனக்கு வந்து இன்னைக்கு இந்த தசா ஓடுது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என்னுடைய மனசு எதை நோக்கி செல்லுது? எனக்கு வந்து இப்போ ஐம்பது வயசாகுதுங்க. இப்போ எனக்கு என்னங்க நினைப்பேன்? என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளைய நல்லா எதிர்காலம் வரணும், சொத்து சுகம் நிறையா சேர்க்கணும், அப்படி தான் நினைப்பேன். அதுதான். இப்போ போய் நான் போய் பள்ளிக்கூடத்தில் போய் ஒரு தொலைதூர கல்வியில் போய் படிக்கணும்னு நினைப்பேனா? அந்த எண்ணமே வராது. சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான நினைப்பு வரும். அப்படின்னா எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது அட்சய ராசி, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா பாரம்பரிய தசா என்பது வேறு, அட்சய லக்ன பத்ததி தசா ஏஎல்பி தசா என்பது வேறு. சரிங்களா? ரெண்டுமே பெர்ஃபெக்டாக பலன் கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளைக்கு பெரியதொரு லைவ்ல சந்திப்போம். யூடியூப்பில் கமெண்ட் போடுறோம். அனைத்து நேய உள்ளவங்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.